அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மலர் ஹோம் குக்கிங்கில் நடிகைங்களாம் பார்த்தீங்கன்னா குண்டா இருக்க நடிகைங்கள்லாம் ஒல்லியாகவும், ஒல்லியாக இருக்க நடிகைங்களாம் குண்டாகவும் ஒரே வாரத்தில் அவங்களோட உடல் அமைப்பை மாற்றிப்பாங்க. அந்த வகையில் குண்டான நடிகைங்களாம் எப்படி சீக்கிரமாகவே ஒல்லியாகிறாங்க, அவங்களுடைய சீக்ரெட் ரெசிபி என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம மலர் ஹோம் குக்கிங்கில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் ஒரே வாரத்தில் ஒல்லியாயிடலாம். இதே போல் ஒரு கீத்து அளவுக்கு முருங்கைக்கீரையோட காம்பு, பூ எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம குக்கரில் போடலாம். குக்கரில் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கருக்கு பதிலாக நீங்கள் பாத்திரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். சின்னதாக வெட்டின ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, 4-5 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு வெட்டி போட்டுக்கோங்க. வெட்டின ஒரு தக்காளி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரு விசில் வைங்க. பாத்திரமா இருந்தால் ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் அளவுக்கு வேக விடுங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆவியெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை திறந்ததுக்கு அப்புறம் ஒரு மத்தோ ஒரு கரண்டியோ வச்சு நல்லா எல்லாத்தையும் மெசிச்சு விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா இதே போல் மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கு அப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு மிளகு பொடி, கொஞ்சமாக எலுமிச்சைப்பழம் ஜூஸு 2-3 சொட்டு இருந்தால் போதுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இதே போல் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒல்லியாகிறதுக்கு என்ன முக்கியமான டிப்ஸ்னால், நம்ம ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடணும். ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கோ இல்லை 2 டம்ளர் அளவுக்கோ நம்ம குடிக்கலாம். நமக்கு இடையில ஏதாவது பசி அடிச்சிச்சுன்னா பழங்கள்லாம் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நச்சுக்கள்லாம் போயிட்டு கொழுப்பெல்லாம் கரைஞ்சி நம்ம வயிறு தொந்தியும் குறையும், அதே நேரம் ஒல்லியும் ஆகும். நம்ம ஒரு வேளை சாப்பிடாம இருந்தோம்னாலே நம்ம வயிறெல்லாம் கிளியர் ஆயிட்டு நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் போயிட்டு நம்மளுடைய உடம்பு இளைக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நமக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான சத்து தேவை. ஒரு வேளை சாப்பிடாம இருக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து சத்து இல்லாம போயிடும். அதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை குடிக்கும் போது இதுல இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை, தக்காளி எல்லாத்துலயுமே ரொம்பவே சத்து இருக்கு. அதே நேரம் இந்த பொருளுங்க எல்லாத்துலயுமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை அதிகமாவே இருக்கு. அதனால இது இன்னும் அதிகமாவே நம்ம உடம்ப சீக்கிரமாவே இளைக்கிறதுக்கு உதவும்.
ஒரு வாரத்துக்கு நீங்கள் எண்ணெய் அதிகமாக இருக்கிற உணவுகளையோ இல்லை கொழுப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள், அதே நேரம் கடையிலேருந்து வாங்குற உணவுகள், இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அப்போ தான் முழு பயனை ஒரு வாரத்தில் நீங்கள் பெற முடியும். சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கடையிலேருந்து வாங்கின நொறுக்கு தீனிகள்லாம் சாப்பிடாம நம்ம பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி சீக்கிரமாகவே ஜீரணம் ஆகக்கூடிய பொருள்களாக நம்ம சாப்பிட்டோம்னா சீக்கிரமாகவே நம்மளுடைய உடல் எடை குறையும். அதே நேரம் தொப்பையும் குறையும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.